வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். கமெண்ட் செக்ஷனுக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு நிகழ்ச்சியிலிருந்து கமெண்ட் போட்டவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதான் இந்த புது முயற்சி. இதுல கடகத்திற்கு இன்றைய தினம் கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த கடகராசினாலே கமெண்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது. அவங்களுக்கு பதில் சொல்றதுல எனக்கும் ஒரு ஆனந்தம் அதிகமாகவே இருக்கும். ராஜேஷ் பிரேமா அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நன்றி குருவே, இந்த வருஷம் மனதைரியம் இல்லாம முடிவெடுக்க யோசித்த கடகம் வசதியும் வரவில்லை, தொழிலும் வருமானமும் சரியில்லை, உறவுகளும் சப்போர்ட் இல்லை. அப்படி இருந்து நீங்க சொல்வது போல் எனக்கு நானே தோழன், என்னுடைய எந்த செயலும் எந்த முடிவும் என்னுடையது, நானே தனித்து போராட முடிவெடுத்து அளவிற்கு தைரியம் தன்னம்பிக்கை வந்து விட்டது அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. நிச்சயமா ராஜேஷ் பிரேமா கண்டிப்பா இந்த நம்பிக்கையோட இருங்க. இந்த வருஷத்துல சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. அதனால தைரியமா, அத சட்டமே உங்க பக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க, சட்டமே உங்க பக்கம் இருக்கு அப்படிங்கிறதுனால தாராளமா இந்த வருஷம் தன்னம்பிக்கையோடு நீங்க எடுக்கிற முயற்சி நிச்சயம் வெற்றி பெறுமா. வாழ்த்துக்கள். ரேகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். முருகன் தான் நமக்கு எல்லாருமே ஒரு முன்னுரிமையே நமக்கு வாங்கி கொடுக்கிறார். வாழ்த்துக்கள் அம்மா. தனலட்சுமி அம்மா வாழ்த்துக்கள். நம்பிக்கை தந்த உங்களுக்கு மிகவும் நன்றின்னு போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த நம்பிக்கை நான் என்னைக்குமே கொடுப்பேன். அது நம்பிக்கை மட்டும் இல்லை, சில நல்ல வார்த்தைகளை கேட்க ஆரம்பிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நல்ல பயணங்கள் துவங்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். எப்போ இது நல்ல வார்த்தையாக நம்பிக்கையா உங்களுக்கு வந்ததோ அப்போ உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தமா. சிவகுருஜி, உண்மையான உண்மை, நல்ல துவக்கம், உங்களிடமிருந்து துவங்க வேண்டுகிறேன் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறாரு. ரொம்ப சந்தோஷங்க. நிச்சயமா நல்ல துவக்கம் உங்களுக்கு துவங்கும், இதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பாருங்க, அஷ்டலக்ஷ்மி அவங்க என்ன போட்டிருக்காங்க, இனிமே யாரையும் நம்ப மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு. பரவாயில்லையே, நல்ல சபதம்லாம் எடுத்திருக்கீங்க. நான் தனியா நின்று ஜெயிப்பேன்னு முடிவு எடுத்திருக்கீங்க. உங்களுடைய முடிவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னைக்குமே அப்படிதாங்க இருக்கணும். நம்ம வாழ்க்கையில இன்னொருத்தவங்களுக்காகவே வாழ ஆரம்பிக்கும் போது அதுல பலன் ரொம்ப குறைவு. நமக்காக வாழ ஆரம்பிக்கணும். பேஸ்மட்டம் இல்லாம ஒரு வீடு கட்ட முடியாது. நிறைய பேர் என்ன பண்றோம்னா, சமூக சிந்தனைகள் அப்படிங்கிற பேர்ல கூட நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளை பார்த்துக்காம விட்டுறதுனால தான் நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அங்கேயே நிற்போம். நீங்க சொன்ன விஷயம் கரெக்டமா, இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா ஜெயிப்பீங்க. ஜெயிக்கிறதுக்கான நேரம் உங்களுக்கு வந்துருச்சு, 100% பார்க்கலாம். அதுக்கடுத்தது பாருங்க, உங்களுடைய லைஃப் வந்து என்னைக்குமே சக்சஸ் ஆகும். லோஜன், உங்களுக்கு முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மாரியம்மாள், நிச்சயமாக பூஸ்ட் ஹார்லிக்ஸ் சாப்பிட்டது போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து இந்த பூஸ்டும் ஹார்லிக்ஸும் கிடைக்கும். அதே மாதிரி இது உங்களுக்கு பலத்தையும் கொடுக்கும், தைரியத்தையும் கொடுக்கும். கடவுள் உங்களுக்கு எல்லா வரத்தையும் கொடுப்பார். ஏன்னா ஒரு விஷயத்தை பார்க்கணும் கேட்கணும்னு இறைவன் நமக்கு சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா, அதுவே பெரிய விஷயம். இந்த கமெண்ட்ல வந்திருக்கீங்க, இந்த கமெண்ட் மூலமா நான் உங்களுக்கு பதிலும் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமா உங்க நம்பிக்கை பலிக்கும். வாழ்த்துக்கள். ராஜேஸ்வரி அம்மா சரவண பவா ஓம் முருகா போட்டின்னு சொல்லிக்கிறீங்க. நிச்சயமா முருகன் உங்களுக்கு நல்லது செய்வார். கலாவதி அம்மா ஆனந்த கண்ணீர் வருதுன்னு சொல்றீங்க. உண்மையிலேயே உங்க வாழ்க்கையில ஆனந்த கண்ணீர் என்னைக்கும் தொடரட்டும், மகிழ்ச்சி என்னைக்கும் தொடரட்டும். கடவுள் உங்களை பார்க்கிறார். நிச்சயமா கடவுள் நீங்க நினைக்கிற விஷயத்தை நடத்தி கொடுப்பார். உங்களுக்குள்ள அந்த ஆனந்த கண்ணீரை இன்னும் ஆனந்தமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடவுள் நிறைய ஏற்பாடு செய்வார். என்னுடைய அருள்வாக்கு பலிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க முருகேசன் சார். நிச்சயமாக பலிக்கும். நம்பிக்கையோட எந்த விஷயத்தை செஞ்சாலும் அந்த விஷயம் கண்டிப்பாக பலிக்கும். நீங்க உங்க குலதெய்வத்தை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க முருகேசன் சார், நிச்சயமா நல்லது நடக்கும். டெய்லி குலதெய்வத்துக்கு ஒரு தீபம் போட்டுவாங்க. நீங்க சொல்றது கண்டிப்பா நடக்கணும், நம்பிக்கையோட நான் போறேன் ஐயா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க சுரேஷ் ராதா. கண்டிப்பா சுரேஷ் ராதா நம்பிக்கையோட போங்க, நிச்சயமா நான் சொல்றது நடக்கும். இதுக்கு நீங்க நம்பிக்கையோட போகும்போது தும்பிக்கை யானை நினைத்து கொண்டு போக வேண்டும், அதான் முக்கியம். தும்பிக்கை யானை யாரு? பிள்ளையார். பிள்ளையாரையும் நினைச்சிட்டு போங்க, பிள்ளையார் அழைச்சிட்டு போங்க, பிள்ளையார் உங்க பின்னாடி வருவார். பிள்ளையாரை டெய்லி பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமா நீங்க நினைச்ச விஷயம் நடக்கும். அதே மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் உண்மைப்பா அப்படின்னு அப்பான்னு அழகா கொடுத்துருக்குறாங்க வைரன் மூர்த்தி. உண்மையிலேயே ஒரு அப்பாவாக நான் சொல்றேன், நாங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத விட உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது நடக்கும். இனிமே உங்க வாழ்க்கையில நிறைய நல்லது நடக்கும். எல்லா விஷயங்களையும் முருகன் பார்த்துப்பார். சுப்பிரமணிய சுவாமியை முழுமையா நம்புங்க வைரன் மூர்த்தி, நிச்சயமா நல்லது நடக்கும். ராமசுவாமி 100% உண்மை ஐயா, கோடான கோடி நன்றிகள் அப்படின்னு கேட்டிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இந்த உண்மை என்னைக்குமே ஜெயிக்கும். உங்க வாழ்க்கையில பல பிரகாசங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்க ராமேஸ்வரம் ராமநாத சுவாமியை அடிக்கடி பிரார்த்தனை பண்ணுங்க. பிள்ளையார்பட்டி விநாயகரை அடிக்கடி பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமா ராமசுவாமி ஐயா உங்களுக்கு நல்லது நடக்கும். நிச்சயமா மாற்றங்கள் வருகிறது என்றால் மிக்க மகிழ்ச்சி அப்படின்னா நிச்சயமா மாற்றம் வரும். Sathyanarayanan sir, K Sathyanarayanan sir, வாழ்க்கையில நிச்சயம் மாற்றம் வரும். நம்பிக்கையோடு இருங்க. உங்க குலதெய்வத்தை டெய்லி பிரார்த்தனை பண்ணுங்க. அது மாதிரி மாரியம்மன் சொல்லுவாங்க, மாரியம்மன் வழிபாடு அவசியம் செய்யுங்க சத்யநாராயணன் சார், நிச்சயமா நல்லது நடக்கும். அது மாதிரி அர்டிஷ் விஜய கார்த்திக், நமக்கு பிடித்த மாதிரி வாழ்க்கை மற்றும் ரொம்ப சந்தோஷமா ஐயா நன்றிகள் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. தன்னம்பிக்கை பிறந்துள்ளதுன்னு போட்டிருக்காரு. கண்ணா, இந்த தன்னம்பிக்கை பிறக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். இந்த பதிவை கேட்கிறவர்கள் ஒன்னையும் நல்லா தெரிஞ்சுங்க, லைஃப்ல முடியாதுங்கிற வார்த்தையே கிடையாது. அப்புறம் எதுக்கு நம்ம மனுஷனா பிறந்திருக்கிறோம்? எல்லாத்தையும் நம்ம சந்திக்கணும், தயார்படுத்தணும். நம்மளால பணம் சம்பாதிக்க முடியும் இல்லையா? நம்மளால ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியும். நம்மளாம் என்ன பண்றோம்? ஒரு இலக்கை நோக்கி போறது கிடையாது.
அந்த இலக்கை நோக்கி போகணும்னா வெறும் திட்டத்தை மட்டும் போடுறோம். டெய்லி காலையில 5 மணிக்கு எழுந்திருக்கணும்னு ஒரு பிளான் போடுறோம்னா 2 நாள் எழுந்திருப்போம், 3 நாள் எழுந்திருப்போமா? வாய்ப்பு இல்லை. அதே ஒரு பெரிய ஒரு மிலிட்ரியில இருக்கிறோம், நமக்கு மேல ஒரு தலைமை இருக்காங்க, 5 மணிக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வேற வழி இல்லை ராஜா, டெய்லி 5 மணிக்கு எழுந்திருக்கிறோம். அப்ப என்னைக்குமே நம்ம யாராவது ஒருத்தவங்க கட்டுப்பாட்டுல இருந்தா நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படும். அதனால வாழ்க்கை என்னைக்குமே நல்லாவும் இருக்கும். கடவுள் நம்மளை பார்க்கறாருன்னு மட்டும் நம்புங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். அழுகை வருகிறது, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. கவலைப்படாதீங்க, உங்க அழுகையை கிருஷ்ணன் கண்டிப்பாக அவன் கையால் துடைத்து விடுவான். அழுக வராம அம்பாள் உங்களை பார்த்துப்பான். தாயார் நிச்சயமா வாய்ப்பு கிடைச்சதுன்னா திருச்சானூர் தாயாரை போய் தரிசனம் பண்ணுங்க. நிச்சயமா ஜெய் கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, அம்பாள் உங்களை என்னைக்குமே காப்பாத்துவான். வாழ்த்துக்கள். திருச்சானூர் பகவதி அம்பாளை போய் பிரார்த்தனை பண்ணுங்க. அடுத்தது, தங்களின் ஒவ்வொரு பதிவும் கடகராசிக்காரர்களுக்கு மன ஆறுதலையும் அதே சமயம் மன நிம்மதியையும் தருகிறது அப்படின்னு அழகாக சொல்லிக்கிறாங்க. எனக்கு பெரிய பேர் தெரியல, ஆனா CDW black 7073 அப்படிங்கிற சேனல்லேருந்து கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். நிச்சயமாக இதை பின்பற்றுபவர்களுக்கு பலிதம் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வலிமை, மன வலிமை அதிகமாக வருவதற்கு முருகன் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை செய்வார் அப்பா. ஹேமலதா அம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா வெற்றிகள் கிடைக்கும். எங்களுடைய இந்த செய்தி உங்களை போய் சேர்ந்திருக்கு அப்படின்னும் போது வெற்றி. அதை விட முருகனை அதிகமா பிரார்த்தனை பண்ணுங்க ஹேமலதா அம்மா, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். தமிழ் தமிழ் அப்படிங்கிற சேனல்னு சொல்லிக்கிறாங்க. கரெக்ட் சார், my கடவுள் முருகா அப்படின்னு. என்னைக்குமே கடவுள் முருகா அப்படின்னும் போது எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். முருகனை கடந்து எதுவுமே கிடையாது. நன்றி ஐயா. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதற்காக சினி சிவானந்த செந்தில்குமார். ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்க, கனகராஜ் சார் அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, வணக்கம் ஐயா, மிக்க நன்றி சொல்லிக்கிறாங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும், உங்க குலதெய்வம் உங்களுக்கு நிறைய அனுகிரகத்தை கொடுப்பாங்க சார், வாழ்த்துக்கள். பாசிட்டிவான பலன்கள் தங்களது வாய் முகூர்த்தத்தால் நல்லது நடந்தால் சரி, நிச்சயமா நல்லது நடக்கும். ராஜம் சுப்பு அம்மா, நிச்சயமா ராஜம் சுப்பு அவர்களே கண்டிப்பாக நிச்சயம் நல்லது நடக்கும். நீங்க முருகனை நிறைய பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த முருகபெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை, யோகத்தை கண்டிப்பாக கொடுப்பார். தளபதி சரண், டாடாடா பேரே அருமையா இருக்கு. ஆமா, இப்படி ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. நிச்சயமா அந்த நல்ல செய்தி என்னைக்குமே தொடர்ந்து வரும். நல்லது உங்க வாழ்க்கையிலையும் தொடர்ந்து நடக்கும். உங்க குலதெய்வம் அதை நடத்தி கொடுப்பாங்க. உங்க பேசுவதை கேட்கும் போது மிகப்பெரிய வெற்றி அடைந்தது போல் நம்பிக்கை உணர்வேன் அப்படிங்கிறாங்க.
ராமச்சந்திரன் அவங்க கண்டிப்பா ஒண்ணே ஒன்று சொல்றேன், இந்த உணருதல் அப்படிங்கிறது பெரிய விஷயம். நம்ம ஒரு சில விஷயத்தை உணர்றோம் அப்படின்னாலே அது நிறைய நன்மைகளை நமக்கு கொடுக்கும். அப்ப நீங்க இதை உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறதே பெரிய ஆனந்தம். அந்த உணர்வுகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை, வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். வாழ்த்துக்கள். நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை என்னைக்குமே செய்வோம். ராஜகமல் அவங்க என்ன சொல்றாங்க, தெய்வமே நன்றி சொல்வேன்னு போட்டிருக்காங்க. நிச்சயமா இறைவன் உங்களுக்கு பக்கம் என்னைக்குமே இருந்து துணை செய்வார். கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்குங்க. சங்கர் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அடுத்தது மேனக்கா நல்லதே நடக்குமா, வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும். துர்காதேவி நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும். கணேஷ் கண்ணன் கிருஷ்ணன் சார் நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள். சதீஷ்குமார் சார் நல்லதே நடக்கும், வாழ்த்துக்கள், அமோகமா இருக்கணும். லலிதாம்பிகை உண்மையிலேயே நீங்க ஜெயம் ஓம் மாதா ஜெயம் ஓம் லலிதாம்பிகைன்னு அப்படின்னு சொல்றது ரொம்ப விசேஷம். அம்பாள் வந்து லலிதா திரிபுர சுந்தரியை நம்ம வந்து சந்தோஷப்படுத்திட்டோம்னா அதை விட வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. அம்பாள் எல்லாத்தையும் தினசரி நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் அவளே பார்த்துப்பா. ராமச்சந்திரன் ரவி சார் கண்டிப்பா இதை பண்ணுங்க, நிச்சயமா நல்லது. கோவிந்தன் கவிதா வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். முருகன் நிச்சயமா நிறைய நல்லது செய்வார். கவிஸ்ரீ முருகபெருமான் நிறைய நல்லது செய்வார், வாழ்த்துக்கள். KM gram 6970 இந்த சேனல்லேருந்து வந்திருக்கீங்க. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறீங்க. உங்களுக்கும் எங்களுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். குருமாஜி நன்றி. பிரபஞ்சம்னு போட்டிருக்காங்க. உண்மையிலேயே பிரபஞ்சம் நமக்கு நிறைய நல்லதை கொடுக்குது. அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்றது ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். அடுத்தது பாருங்க, கோமதி ராஜேந்திரன் உற்சாகமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, வாழ்த்துக்கள். 2025 உண்மையே அற்புதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கடந்த காலத்துல நடந்த சில மன கஷ்டங்கள் எல்லாம் அது ஏதோ ஒரு தர்ம சங்கடம் அப்படின்னு நினைச்சுக்கிறத விட பரவாயில்ல, நல்லது நினைச்சிங்க. இந்த 2025 கண்டிப்பா குழந்தை பாக்கியம் ஏற்படும். குருவாயூரப்பனுக்கு ஏதாவது ஒரு பிரார்த்தனை மட்டும் வேண்டிங்க. குருவாயூரப்பா நான் இதை செய்யறேன் அப்படின்னு குருவாயூரப்பனை வேண்டிங்க. அந்த குருவாயூரப்பன் இந்த வருஷத்துல உங்க நிச்சயமா உங்களுடைய வயிற்றுல வந்து பிறப்பார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். ராமகிருஷ்ணன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அதே மாதிரி கருணாகரன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீனாட்சி ஃபவுண்டேஷன் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சந்திரன் சார் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அதாவது தன்னம்பிக்கைங்கிறது நமக்கு எப்போ காதுல கேட்டு மனசுல பதிவு பண்ணிட்டோமோ அப்ப நல்லதுக்குள்ள போறோம்னு அர்த்தம். சில பேர் காதுலயே கேட்கறது கிடையாது, அப்புறம் அதை மனசுல பதிவு பண்றது கிடையாது. இப்ப நீங்க காதுல கேட்டு மனசுல பதிவு பண்ணிக்கிறீங்கன்னா உங்களோட பின்னடைவுகள் முன்னேற்றத்துக்கு கொண்டு வரப்போகுதுன்னு அர்த்தம். நம்ம அதை பத்தியே யோசிக்க ஆரம்பிக்கணும், நமக்கு எப்படி முன்னேறது அப்படின்னு. அதுல நமக்கு சக்சஸ் கண்டிப்பாக வர முடியும், நிச்சயமாக நடக்கும்.
அனைவருக்கும் இந்த நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறீங்க, நன்றி சொல்லிக்கிறீங்க. உங்க அனைவருக்கும் நல்லது, நல்லதே நடக்கும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சங்கரராமன் சார் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ராஜியம்மா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஷீலா சாமி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சந்தோஷ் சிவா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுக்காக நான் பேசுறேன், வாழ்த்துக்கள். லதா சஞ்சனா நல்ல பேரா இருக்கே, சூப்பர் ஐயா சொல்லிக்கிறீங்க, நல்ல பேரு, நல்லது. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹேமலதாமா நல்லதே நல்லது நடக்கும், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மஞ்சுநாத மஞ்சு நல்லதே நடக்கும், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ராமகிருஷ்ணன் சார் நல்லதே நடக்கும், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, முடியல எங்களால, வழி மட்டுமே வாழ்க்கை, மிக்க நன்றி ஐயான்னு போட்டிருக்கீங்க. கவலைப்படாதீங்க. அருண் என்ன பேரு, அனுமணி குமார், எனக்கு கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் பார்க்கணும் இல்லையோ, ஆமா சரி. அதனால நிச்சயமா கவலைப்படாதீங்க. உங்க வழிகள் எல்லாம் இந்த வருஷத்துல மாறி வளமாக மாறும், நம்புங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். முத்துகிருஷ்ணன் சார் நிச்சயமா நல்லது நடக்கும். உங்க வார்த்தைகள், உங்க அதாவது நீங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, தாய் தந்தை சொல் கேளுங்கள் என்று சொல்லுங்கள், மாதா பிதா தெய்வம் அப்படின்னு. நிச்சயமா அது எல்லாருமே உண்மை. நம்ம எதுவா இருந்தாலுமே அம்மா அப்பா பேச்சு கேட்கணும், தெய்வத்து பேச்சு கேட்கணும். நமக்கு ஒரு பயம் இருந்தாதாங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். பயம் இல்லை, நம்மளை கேட்க யாருமே இல்லைன்னு நினைச்சிட்டோம்னா நாமளே நம்மளுக்கு குழியை நோண்டிக்கிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம். அதனால பயம் இருக்கணும். அது அம்மா அப்பா கிட்ட பயம் இருக்கணும், குரு கிட்ட பயம் இருக்கணும், பிறகுதான் தெய்வத்துக்கிட்ட பயம் வரும். அதனாலதான் அதை சொல்லுவாங்க, மாதா பிதா குரு தெய்வம்னா என்ன அர்த்தம்னா, பயம் மாதா கிட்ட ஃபர்ஸ்ட் இருக்கணும், பிதா கிட்ட அடுத்தது இருக்கணும், அடுத்தது குரு கிட்ட இருக்கணும், அதுக்கு அடுத்ததுதான் தெய்வத்துக்கிட்ட தானாவே பயம் வந்துடும். சங்கீதா பழனி வாழ்த்துக்கள் அம்மா, நல்லதே நடக்கும், அமோகமா இருக்கணும், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஷேமலதா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கும் உங்க வாழ்க்கையில, நம்புங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். பிரசாத் வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அம்மு 0102 அப்படிங்கிற தளத்திலிருந்து வந்திருக்கீங்க, thank you sir போட்டிருக்கீங்க, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மணிவண்ணன் சார் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மனசுல இருக்கிறத அப்படியே சொல்றீங்க அப்படின்னு அழகாக அன்புமணி சொல்லிக்கிறீங்க. நிச்சயமாக உங்க மனசை நாம் படிப்போம் இல்லையா? அப்படின்னா நமக்குள்ள என்ன ஒரு நல்ல ஒரு நட்பு இருக்குன்னு அர்த்தம். அதனாலதான் மனசை படிக்கக்கூடிய வாழ்க்கை வாய்ப்பு நமக்கு கிடைக்குது, கடவுள் கொடுக்கிறார். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க மனசுல என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை தீர்க்கணும்னு நாம கடவுள்கிட்ட வேண்டுறோம். அதனால நிச்சயமாக மனசுல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீரும், கவலைப்படாதீங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹரி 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 ராகவ், ஆமா, இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ராகேஷ் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தெய்வ பலம் என்னைக்குமே கண்டிப்பாக எல்லோருக்கும் கிடைக்கும், நிச்சயமாக நல்லது அமையும். நம்ம வாழ்க்கையில நிறைய பிரகாசமான விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். துர்காதேவி வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உமா மகேஸ்வரி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுக்கடுத்தது யாரு? செல்வி மலர், 5 வருஷம் என்னோட லைஃப் இல்லாம போச்சு அப்படின்னு. உண்மைதான். 7ஆம் இடம் 8ஆம் இடம், கெண்டச்சனி அஷ்டமச்சனி, ரொம்ப கஷ்டம்தான். கடகராசி இந்த 5 வருஷமா பேயடிச்ச மாதிரி தான் போச்சு, நிறைய தெரியுது. கவலைப்படாதீங்க, இல்லாம போன வாழ்க்கையை திருப்பி கொடுக்கறதுக்கு தான் கடவுள் இப்போதைக்கு நமக்கு ஒரு பிளான் கொடுக்குறார். ஒரு செப்பரேட்டா உங்களை ஒரு பெஸ்டான ஒரு லைஃப்குள்ள கொண்டு வர போறார். மீண்டும் எல்லாமே எனக்கு கிடைச்சிட்டு சுவாமி அப்படின்னு நீங்க எனக்கு சொல்லுவீங்க. வாழ்த்துக்கள். இதே பதிவில் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரம்யாம்மா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜெயஸ்ரீ இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிரசாத் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். செல்வி மலர் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அர்ச்சனா ராஜன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். லதா சரவணன் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தேவி இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அப்புறம் யார் யார் போட்டிருக்கீங்க எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு பிறக்கிறது, நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கண்டிப்பாக சந்திக்க போறோம். கடவுள் நமக்கு நிறைய உதவி பண்ண போறார். முருகபெருமான் மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுக்க போறார். குறைவில்லாத செல்வத்தை, நிறைவான செல்வத்தை நிச்சயமாக முருகன் கொடுக்கிறார். பரமேஸ்வரி அம்மா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோருடைய வாழ்க்கையிலுமே இந்த புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுக்க போகுது. கவலையே படாதீங்க. நானும் உங்களோடு என்றும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.